தவெக இன்னைக்கு கத்துக்குட்டி 2 வருஷம் அரசியல்ல குழந்தைதான்.
திருடனா திருடன் தானே சார்?
திருடனா திருடன் தான்.
சரி, ஓகே. அப்புறம்
அதே மாதிரி ஜனநாயகனுக்கு அதிகமா காசு மக்கள்கிட்ட வாங்கினாலும் திருடன் தான்.
முன்னாடி போட்டிருக்க வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. செம சம்பவம்ல கோடீஸ்வரன் பத்திரிகையாளர் வந்து சரியான ஒரு சம்பவம் வந்து பண்ணி விட்டாரு. இந்த தவெக தற்குறிகள் வந்து எங்கே போனாலும் அடி வாங்குறாங்க. நாம் தமிழர் கட்சி அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி, சாட்டை துரைமுருகன் இந்த மாதிரி ஆட்கள் தான் அடி வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா கோடீஸ்வரன் அப்படின்னு சொல்ல ஒரு பத்திரிகையாளர் அவர் வச்சு செய்கிறாரு. அதுவும் இந்த இப்ராஹிம் அப்படிங்கிறவர் தன்னை பெரிய ஆள் மாதிரி காமிச்சு விடு சார் அப்படின்னு சொல்லி அந்த கேள்வி கேட்டதுக்கு உடனே பதில் அடிச்சார் பாருங்க டக்குன்னு. அங்கே தான் நிற்கிறார் நம்ம கோடீஸ்வரன் அப்படின்னு தான் சொல்லணும். அவர் சொல்கிறாரு, தாவைக்காங்கிற கட்சி ஒரு கத்துக்குட்டி தான், ஒன்றும் இல்லை, ஒன்றுத்துக்கு லாய்க்கில்லாத ஒரு கட்டுக்குட்டி, 2 வயசு குழந்தை அப்படின்னு சொல்லி அப்படி அப்படி லெஃப்ட் ஹேண்டில் டீப் உடனே அவர் சார் திருடனா திருடதானே சார். யாரு இந்த இப்ராஹிம்? ஆமாம் திருடன் திருடன் தான், ஆனால் ஜனநாயக படத்தை டிக்கெட் 2000 ரூபாய்க்கு கொடுத்தா நீயும் திருடன் தான்டா, நீயே ஒரு திருட்டு போய அப்படின்னு அந்த பதில் இருக்குல்ல, திருடன் தான் திருடன் திருடன் தான், ஆனால் நீயும் திருடன் தான். திமுக ஒரு திருடன், டாஸ்மார்க் மூலியமாக மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சு திருடுறாங்க, திருடன். அதே மாதிரி நீ வந்து மக்கள் பணத்தை உன்னுடைய 200 ரூபா டிக்கெட்டை 2000 ரூபாய்க்கு, நேற்றை கூட நம்ம ஆடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தோம், 200 ரூபா டிக்கெட்டை 600 வந்து 1000 ரூபாய்க்கு வரைக்கும் விற்கிறதுக்கு பேரம் பேசுகிறாங்க, நீயும் திருடன் தான் சொல்லி அதே நெத்தி போட்டில் அடித்தோடனே பொழக்கப்பட்டான் இப்ராஹிம் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். சரி, இப்போ இந்த வீடியோவோட கண்டென்ட்டுக்குள்ளே வருவான். இதை பார்த்தீங்களா? இந்த செய்தியை பார்த்தா எனக்கு வந்து மற்ற மகிழ்ச்சி ஆயிடுச்சு. அது தந்தி டிவியில் வந்து நாம் தமிழர் கட்சி தான் மையப்பொருள். அதில் பாருங்கள், 2026 நாம் தமிழர் கட்சி சாதிக்குமா சறுக்குமா அப்படிங்கிற ஒரு டிபேட்டு. இதுவரை டிபி டிபேட்டில் நாம் தமிழர் கட்சியை ஒரு மைய பொருளாக வச்சு டிபேட் வந்து பண்ணதே இல்லை. எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, அண்ணன் சீமானா ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சியாக வந்து பண்ணிட்டாரு, யாரை பற்றியா ஏதாவது சொல்லிட்டாரு அப்படின்னா பண்ணுவானுங்க. இல்லைன்னா அண்ணன் சீமான் அவர்களை அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோடய இந்த மாதிரிலாம் வச்சு ஒரு நிகழ்ச்சி பண்ணிட்டுருப்பானுங்க. ஆனால் முதல் முறையாக வரலாற்றிலேயே நாம் தமிழர் கட்சி 2026 வந்து சாதிக்குமா சறுக்குமா, செம விவாதம், செம விவாதம், வேற லெவல் விவாதம். விவாத தலைப்பு எப்படி இருக்குன்னா, விவாதத்தில் கலந்துக்கிறவங்க எப்படி அதை யோசிக்கணும்ல, யாரா அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த சாட்டை துரைமுருகன் கலந்துக்கிறார். போடு சம்பவம் இருக்குது. சாட்டை வந்து பேச ஆரம்பித்தாலே ஃபயர் தான், ரவுண்டு கட்டி வெளுப்பார். அந்த சாணக்கியால அண்ணன் பேசினா பாரு, ஒரு 30 நிமிஷம் வேர்ல்டு ரெக்கார்டு. எப்பட்றா ஒரு மனுஷன் இப்படி பேச முடியும்? ஒரு 30 நிமிஷம் பேச்சு அப்படியே திமுக இது பண்ணுறாரு, வரலாறு சொல்கிறாரு, அதிமுக இப்படி வந்துச்சுங்கிறாரு, காமராஜர் இப்படி வந்தாருங்கிறாரு, கக்கன் இப்படி வந்தாருங்கிறாரு, அப்படியே முத்துராமலிங்கம் அப்படியே எல்லாத்தையும் அப்படி கம்பைன் பண்ணி கம்பைன் பண்ணி அப்படியே அந்த வேர்டு அப்படியே அப்படியே அப்படி முத்து மாதிரி எடுக்கிறாரு. செம்ம ஸ்பீச் வந்து கொடுத்தாரு. போகிற போக்கில் அணில்களை ரவுண்டு கட்டி அடிச்சாருன்னு வைங்களேன் சாணக்கியால. அந்த மாதிரி அண்ணன் சாட்டை இருக்கு, அவர் கலந்துக்கிறார் இந்த நிகழ்ச்சியில். அப்போ கண்டிப்பாக ஒரு சம்பவம் இருக்குது. அதில் என்னென்னா, அதில் பாருங்கள், அண்ணன் இடும்பாவனம் கார்த்தியும் கலந்துக்கிறாரு. இவர் வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம்னா சாட்டை, இவர் வந்து இந்த பக்கம் ஒரு எக்ஸ்ட்ரீமாக இருப்பார். அவரும் செம்ம ஸ்பீச் கொடுக்குறாரு. அவரும் வந்து நிறைய சேனல்களில் எல்லா டிபேட்டுமே நாம் தமிழர் கட்சி டிபேட் அப்படின்னா அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி தான். யாராக இருந்தாலும் சரி எதிராளி ஓடு ஓடுன்னு ஓட விடக்கூடிய ஒரு ஆள். இப்போ கூட சமீபத்தில் அந்த நாஞ்சில் சம்பத் போன்ற ஒரு தற்குறி அது சொல்லுது, ஓ நீ வந்து நல்லவன் தான் இடும்பாவனம் கார்த்தி, ஆனால் உன்னுடைய கட்சி தான் கெட்ட கட்சி, உன்னுடைய கட்சியோட தலைவர் தான் கெட்டவர், நீ சீக்கிரம் வெளியே வருவ அப்படின்னு சொன்னதுக்கு அதே மேடையில் உன்னை மாதிரி நான் 5 கட்சி மாற அமாவாசை கிடையாது, நான் செத்தாலும் சீமானோட தம்பி தான் அப்படிங்கிற அளவுக்கு அண்ணன் சீமா அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி வந்து பேசுவார். அப்போ இந்த 2 பேர் கலந்துக்கிறாங்க ஒரே மேடையில். அதான் நான் தமிழ்லைனாக வச்சுருக்கேன், சாட்டை துரைமுருகன் அந்த இடும்பாவனம் கார்த்தி ஒரே மேடையில் கலந்துக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய சம்பவம் இருக்கும். தாவேக்காலேருந்து ஆரம்பித்து திமுக எல்லாத்தையும் போட்டு பொழப்பலன்னு பொழ போகிறாங்க. இதில் மைய பொருளே நாம் தமிழர் கட்சி சாதிக்குமா சறுக்குமா அப்படின்னு சொல்லி, அப்போ சாதிக்கும் அப்படின்னு சொல்லி அண்ணன் கார்த்திகை அண்ணன் சாட்டை வந்து பேசுவாங்க. சரி, அடுத்து யாராக கலந்துக்கிறான்னு பார்த்தா திருப்பி ஒருத்தர் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இமாம் சஹிபுல்லா அப்படிங்கிறவர். நாம் தமிழர் கட்சி ஒரு சில மேடையில் நான் வந்து பார்த்துருக்கேன். நல்லா வந்து பேசுவாங்க, நல்லா நல்லா ஒரு கண்ணியமாக பேசக்கூடியவங்க. ஒரு வீடியோ கூட இந்த சஹிபுல்லா அவர்கள் வீடியோ வந்து வைரல் ஆச்சு. ஏன்னா நம்ம தலைவர் வந்து அங்கே அந்த இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு விஷயம் நடந்துச்சு இல்லையா, அதை பற்றி சொல்லக்குள்ள அதை பற்றி அருமையாக வந்து விளக்கியிருப்பார். அது என்ன காலகட்டத்தில் எப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த காத்தான்குடி சம்பவத்தை. அதில் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக இப்போ இவர் வந்துட்டார். புரியுதுங்களா? இதுவரை நாம் தமிழர் கட்சி ஆதரவாக வந்து நிறையா பேர் மக்கள் மன்றத்தில் பேசிக்கிட்டே இருக்காங்க. இப்போ இவர் நியூ ஜாயிண்டாக அண்ணன் போட்டே இருக்காங்க. களஞ்சி அண்ணன் வந்தார், செம சம்பவம் வந்து பண்ணி விட்டார். ராஜேஷ் சம்பத் தோலை உரிச்சு விட்டார். அப்புறம் சாட்டை அண்ணன் இப்போ போகிறாரு, இடும்பாவனம் கார்த்தி அண்ணன் போகிறாரு, அக்கா தாரிகா செல்மன் வர்றாங்க, அண்ணன் ஹிம்லர் வந்து வர்றாரு, அண்ணன் இசை மதிவாணன் வர்றாங்க. இப்படி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து தந்தி டிவி மக்கள் மன்றத்தில் நாம் தமிழர் கட்சிக்கு எல்லாம் பெஸ்ட்டு ஸ்பீக்கரே அறிமுகப்படுத்தி விட்டுக்கிட்டே இருக்கார். இன்னும் எத்தனை பேர் இருக்காங்களோ அப்படின்னு சொல்லி தெரில. நாம் தமிழர் கட்சியில் ஆள் இல்லை ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி இவங்க தான் உருட்டிட்டு இருப்பாங்க. பார்த்தீங்கல்ல எங்கள் அண்ணனுடைய முத்துக்களை, முத்து மாதிரி தளபதிகள் வந்துக்கிட்டே இருக்காங்க. அதில் இந்த பாரதியார் போட்டு புழக்கங்குள்ள பார்த்தா ரவுண்டு கட்டிட்டாங்க. ஈவேரா வந்து இது பண்ணுறதுக்கு, ஈவேரா புழக்கிறதுக்கு பாரதியாருடைய அந்த இதில் அந்த மாதிரி நாம் தமிழர் கட்சி நிறையா பேச்சாளர் இருக்காங்க. அதில் இவரும் வந்திருக்காரு. நம்ம சைபுல்லா, அவர் பேர் வந்து டக்குன்னு வரமாட்டார், இமாம் சைபுல்லா அவர்கள். அவர் நாம் தமிழர் கட்சி, அவர் வந்து வர்றாரு. அப்போ 3 பேர் நாம் தமிழர் கட்சியிலேருந்து வர்றாங்க. நாம் தமிழர் கட்சி சாதுக்குமா சறுக்குமா அப்படிங்கிற டிபேட்டு செம்ம சம்பவம் இருக்குது, பார்க்கலாம். அடுத்து யாரா வர்றா, சரி எதிராளி யாரா வர்றா அப்படின்னு பார்த்தா நம்ம அண்ணன் ஆளூர் ஷானவாஸ் வந்து வர்றாரு. ஆல்ரெடி இந்த கும்பல் எதுக்கு தெரியுமா கத்துறது, ஆளூர் ஷானவாஸ் நாகப்பட்டினத்தில் நிற்கிறாரு. அப்படி நிற்கக்குள்ள நீங்கள் சீமான் பாத்திமா ஃபர்கானா அதே தொகுதியில் வந்து போடுறாங்க. இஸ்லாமிய ஓட்டுகளை பிரிக்கிறார் சீமான் அப்படின்னு வேற சொல்கிறாங்க. அதில் தான் அண்ணனுக்கு வேற காண்டு. யாருக்கு அண்ணன் ஆளூர் ஷானவாஸுக்கு சீமான் மேலே ஏன் காண்டு அப்படின்னா, அதுக்கு முன்னாடி கூட ஒரு பேட்டி கொடுத்துருப்பாரு. அதாவது அக்கா பாத்திமா ஃபர்கானாவை வேட்பாளர் நாகப்பட்டினம் அறிவிக்கு முன்னாடி ஒரு பேட்டி கொடுத்துருப்பார், சீமான திட்டத்தில் எனக்கு வந்து உடன்பாடு இல்லைன்னு. ஆனால் சீமான் வந்து பாரதியாரை கடப்பாருன்றார். இப்போ சமீபத்தில் அக்காவை வந்து வேட்பாளர் அறிவிச்சோடனே கதறனா என்ன காரணம்? அதான் காரணம், சீமான் கடப்பாறை என்று சொல்லிவிட்டாரே. அதுவும் வந்து பாருங்க, அந்த பிராமண கடப்பாறையை கொண்டு போய் திராவிடத்தோட போறா சீமான் எப்படி இதெல்லாம் காமராஜர் இதால் காமராஜர் படிக்க வச்சான்னு எங்களுக்கே தெரியும். ஆனால் காமராஜர் படிக்க வச்ச கடப்பாறை திராவிட கடப்பாறை, கருணாநிதி படிக்க வச்ச கடப்பாறை திராவிட கடப்பாறை அப்படின்னு சொல்லி உருட்டு உருட்டுன்னு உருட்டக்கூடிய நம்ம அண்ணன் ஆளூர் ஷானவாஸ் வந்து களத்தில் இறங்குறாரு. அவரை வச்சு நம்ம வந்து செய்வாங்க அண்ணன் சாட்டை இடும்பாவனம் கார்த்தி அப்படின்னு சொல்லி தெரியுது. அடுத்து ஒரு டம்மி பீஸ் ஒன்று வருது, மதிமுக சேர்ந்தவர். அவர் பேர் ஏதோ காதை செல்வராஜ் அப்படிங்கிறவர். அவரை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது, அவர் யாருன்னு இதுவரை நான் கேள்விப்பட்டதே இல்லைன்னு வைக்கல. அடுத்தபடியாக தான் நான் முஸ்தபா அப்படிங்கிறவர் தவெக ஆதரவு வர்றாரு. இந்த முஸ்தபாவை தான் அண்ணன் சாட்டை இடும்பாவனம் கார்த்தியை வச்சு உரி உரின்னு உரிக்க போகிறாங்க. இதுக்கு முன்னாடி என்னென்ன அடி வாங்கினையோ முஸ்தபா உடம்ப தேத்திக்க, இந்த இதில் நீ வந்து உன்னைய வச்சு செய்ய போகிறீங்க. அண்ணன் சாட்டை இடும்பாவனம் கார்த்தியை வச்சு செய்ய போகிறாங்க. இதில் நம்மெல்லாம் சாதிக்கும்னு பேசியிருக்கும் போது இந்த முஸ்தபா ஆல்ரெடி வந்து அந்த ஒரே டோன் தான், வேறு ஒன்றும் தெரியாது. நாம் தமிழர் கட்சி ஏதாவது குறை சொல்லுங்கடா கொள்கை ரீதியாக அப்படின்னா அது தெரியாது. நாம் தமிழர் கட்சி இந்த இடத்துல போராடலை, நாம் தமிழர் கட்சி இந்த இடத்துல வந்து தமிழக மக்களுக்கு வந்து எதிராக இருந்துச்சு, நாம் தமிழர் கட்சி பிஜேபியில் இந்த திட்டத்துக்கு வந்து ஆதரவு கொடுத்துச்சு, திமுக இந்த திட்டத்துக்கு ஆதரவு கொடுத்துச்சு, அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. அதனால் அதெல்லாம் எதுவுமே சொல்ல மாட்டானுங்க. நேராக ஒன்று அண்ணன் சீமானுடைய பர்சனல் லைஃப் எடுப்பானுங்க, இல்லை அண்ணன் சீமான் வந்து பேச்சில் ஆமக்கரி AK47 அந்த மாதிரி தான் எடுப்பானுங்க. மற்றபடி இவங்கள்ட்ட நாம் தமிழர் கட்சி விமர்சிக்கிற கொள்கையை விமர்சிக்கிறதோ கருத்தை விமர்சிக்கிறதுக்கோ அண்ணன் சீமான பேச்சை விமர்சிக்கிறது அவங்களுக்கு வந்து துப்பு கிடையாது. அப்படி தான் விமர்சிப்பான். அதில் இந்த ஆள் எப்படிமா கதறுவான் முஸ்தபா? நாம் தமிழர் கட்சி 5 வருஷம் ஆச்சு, நீங்கள் என்னத்தை ஜெயிச்சிங்க? ஒரு எம்பி கூட, அதாவது எம்எல்ஏ கூட ஆகலை, மக்கள் உங்களை புறக்கணிச்சுட்டாங்க, ஒரு டெபாசிட்டே வாங்கலை அப்படிமா. அவ்வளோதான் சொல்ல முடியும், வேற என்ன சொல்ல முடியும்? அதான் வேற என்ன கண்டென்ட் இருக்குது நாம் தமிழர் கட்சி பற்றி பேசணும்னா. இப்போது அதே தாவேக்காவை போட்டு அண்ணன் கார்த்தியா இருக்கட்டும் அண்ணன் சாட்டையா இருக்கட்டும் இப்படி கையை காட்டினாருன்னா போதும் பயந்துருவானுங்க. நான் தமிழ்ல கூட வச்சுருப்பேன், அதை பார்த்துருப்பீங்க. விஜய் நேராக போய் கருணாநிதி காலில் விழுகுறாருங்க. 70 வருஷமாக தமிழ்நாட்டை, அதான் காமராஜருக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் தீய சக்தி திமுக ஆட்சி செய்து கருணாநிதி ஆட்சி தீய சக்தின்னு இப்போ சொல்கிறாரு. சிஎம் முடிஞ்சா என்னை வந்து தூக்கி பாருங்க, என்ன நான் வந்து வீட்டில் தான் இருப்பேன் அப்படி இப்போ பேசுகிறாரு. இப்போ வந்து கருணாநிதி தப்பான ஆட்சி கொடுத்துட்டான்னு பேசுகிறாரு. ஆனால் அப்பயே காலில் விழுந்தார் கருணாநிதி காலில். எல்லா பிழைப்புக்காக என்ன வேணாலும் செய்வாண்டா கோவால் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம அண்ணா விஜயுடைய ஒரு கேரக்டர். அதுலேயும் ஒரு வேட விஷயம் ஜெயலலிதா அவர்கிட்ட எல்லாத்துலேயும் கைகட்டின்னு இருக்காப்புலங்க. விஜய் அப்படிங்கிறது ஒரு கோலை, ஒன்றா நம்பர் கோலை. அப்படியே ஜெயலலிதா அவர்கள்லாம் அந்த கொடைக்கானலில் அந்த தலைவர் பட்ட ரிலீஸில் அலை அலைன்னு அலைய விட்டுருக்காங்க, காலில் விழுக வச்சுருக்காங்க. உதயநிதி, இன்பநிதி, டயாநிதி அந்த வார்த்தை வேறு அண்ணன் சாட்டை சொன்னார்னு வச்சுங்களேன் மேடம், மொத்தமாக முடிஞ்சிச்சு. தவெக தற்குறியில் இந்த முஸ்தபா வந்து புழக்க போட போகிறார் அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சியான செய்தி இருக்குது. இந்த நிகழ்ச்சி எப்போ நடக்குது அப்படின்னா 7/1/2026 புதன்கிழமை மாலை 6 மணிக்கு இன்றைக்கி தான் வந்து நடக்குது. இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பாகிறது வந்து ஒரு 10ஆம் தேதி வாக்கில் வந்து, அதான் ஞாயிற்றுக்கிழமை வாக்கில் ஒளிபரப்பலாம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.